அல்லேலூயா.
சீராக் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வாக்கியங்கள் ஒன்று முதல் ஒன்பது முடிய. ஆண்டவரிடம் பற்றுறுதி. குழந்தாய், ஆண்டவருக்கு பணிபுரிய நீ முன்வந்தால் சோதனைகளை எதிர்கொள்ள முன்னேற்பாடு செய்து கொள். உள்ளத்தில் உண்மை உள்ளவனாய் இரு, உறுதியாக இரு. துன்ப வேளையில் பதற்றமுடன் செயலாற்றாதே. ஆண்டவரை சிக்கென பிடித்துக்கொள், அவரை விட்டு விலகிச் செல்லாதே. உன் வாழ்க்கையின் முடிவில் வளமை அடைவாய். என்ன நேர்ந்தாலும் ஏற்றுக்கொள். இழிவு வரும்போது பொறுமையாய் இரு. நெருப்பில் பொன் புடமிடப்படுகிறது. ஏற்புடைய மனிதர் மானக்கேடு என்னும் உலையில் சோதித்து பார்க்கப்படுகின்றனர். ஆண்டவரிடம் பற்றுறுதி கொள், அவர் உனக்கு துணை செய்வார். உன் வழிகளை சீர்படுத்து அவரிடம் நம்பிக்கை கொள். ஆண்டவருக்கு அஞ்சுவோரே, அவரிடம் இரக்கத்துக்காக காத்திருங்கள். நெறி பிறழாதீர்கள், பிறழ்ந்தால் வீழ்ச்சி அடைவீர்கள். ஆண்டவருக்கு அஞ்சுவோரே, அவரிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள். உங்களுக்கு கைமாறு கிடைக்காமல் போகாது. ஆண்டவருக்கு அஞ்சுவோரே, நல்லவை மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். நிலையான மகிழ்ச்சியையும் இரக்கத்தையும் எதிர்நோக்கி இருங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. ஜெபிப்போம். எங்கள் அனைவரையும் படைத்து பராமரித்து பாதுகாக்கும் மூவொரு இறைவா, இன்பத்திலும் துன்பத்திலும் உடல்நலத்திலும் நோயிலும் நான் உனக்கு பிரமாணிக்கமாயிருந்து என் வாழ்நாளெல்லாம் உம்மை நேசிக்கவும் மதிக்கவும் வாக்களிக்கிறேன் என்று ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னும் இருபத்து ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னும் தங்களுடைய பொன்னான வாக்குறுதிகளை வாக்களித்து இன்று வரை இல்லற வாழ்விலே இணைந்து இன்பத்திலும் அனைத்திலும் உடனிருந்து வாழ்க்கை நடத்தி மன நிறைவு கொண்டு இங்கு வந்திருக்கக்கூடிய பொன்விழா தம்பதியர்களையும் வெள்ளி விழா தம்பதியர்களையும் உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இந்நாள் வரை அவர்களை நிறைவாக ஆசீர்வதித்து வழிநடத்தியது போல தொடர்ந்து அவர்களை நிறைவாக உம்முடைய வல்லமைமிக்க கரத்தினாலே வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனும் ஆகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக விண்ணக தந்தையே உம்மை நோக்கி இறைஞ்சி மன்றாடுகிறோம். ஆமேன்.
அமர்வோம்.
வழிபாடு என்பது வாழ்ந்ததை கடவுளுக்கு தருவது. அது சிறப்பானதும் இருக்கும், நலிவுற்றதும் இருக்கும், வாழ்க்கையின் ஏற்றங்களும் இருக்கும், இறக்கங்களும் இருக்கும். அந்த விதத்தில் நாம் நம்முடைய இயல்புகளோடு கடவுளுக்கு இப்பொழுது நன்றி செலுத்த வந்திருக்கிறோம். கடவுள் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். இந்த தொடக்க அரங்கை தொடங்கி வைப்பதற்காக நம்முடைய மறைமாவட்டத்தினுடைய முதன்மை குரு பேரருள் தந்தை மோன்சிங்கோர் சகாயராஜ் அவர்களும், நம்முடைய திண்டுக்கல் மறை மாவட்டத்தின் பொருளாளர் சாம்சன் அவர்களும் வந்திருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் மனமகிழ்வோடு வரவேற்று இந்த தொடக்க அரங்கத்தை தொடங்கித்தர கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய அன்பின் வெளிப்பாடாக இந்த சிறிய பொன்னாடையை அணிவித்து மகிழ்கிறோம். இவர்களோடு சேர்ந்து நம்மோடு அமர்ந்திருப்பவர்கள் தமிழகத்தை குடும்ப நல பணிக்குழுக்கள் பல மறைமாவட்டங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அத்தனை மறை மாவட்டங்கள், அதாவது கத்தோலிக்க மறை மாவட்டங்கள் மட்டுமல்லாது சீரோ மலபார், சீரோ மலங்கரா என்கின்ற மற்ற சிறிய பிரிவுகளும் இருக்கின்றன. அவர்களும் சேர்ந்து இந்த கத்தோலிக்க திரு அவையின் கீழே தான் வர்றாங்க. இந்த ரீதிகளைச் சேர்ந்தவர்களும் சேர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மறை மாவட்டங்களுடைய தலைமையகம் திருச்சியில் இருக்குது. அந்த திருச்சியில் இருக்கக்கூடிய தலைமையகம் மண்டல தலைமையகத்தினுடைய பொறுப்பாளர் தான் நம்முடைய சகோதரி அவர்கள். சகோதரி அமலராணி அதனுடைய பொறுப்பாளராக இருக்கிறார். அவர்கள் இன்று முழுவதும் நம்மோடு இருப்பார்கள். அவர்களையும் அன்போடு வரவேற்கிறோம். நம்முடைய குடும்ப வாழ்வில் நம்ம பல தடைகளை கடந்து வந்திருப்போம். அந்த க தடைகளை மீண்டும் ஒருவரை நினைத்து பார்ப்பதற்கும், நான் முன்னாடி சொன்னது போல அது ஏற்றங்களும் இருக்கும், இறக்கங்களும் இருக்கும். அப்படி ஏற்ற இறக்கங்களோடு நாம் வந்திருக்கிறோம். அதையெல்லாம் மீண்டும் ஒரு முறை சுவைத்து பார்ப்பதற்கும் கடவுளுக்கு நன்றி செலுத்துவதற்கும் அசை போட்டு பார்ப்பதற்கு நமக்கு சில கருத்துக்களை சொல்ல வந்திருக்கின்ற கிளரீஷியன் சபையினுடைய தோழமை தோழமை தானே சபை தோழமை இல்லத்தினுடைய உளவியல் ஆலோசகராகவும் மறு டாக்டரேட் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தந்தை அவர்கள், தந்தை பால் ஜெயசீலன் அவர்கள், கிளரீசன் சபை சபையை சேர்ந்தவர்கள். அவர்களையும் உங்கள் அனைவரின் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம். இந்த அரங்கத்தை தொடக்கி வைக்க மோன்சிங்கர் அவர்களை மகிழ்வோடு அழைக்கின்றோம்.
அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய குடும்ப நலப்பணிக்குழு செயலர் அருள்பணியாளர் அன்பரசன் அவர்களே, தமிழக ஆயர் பேரவையின் குடும்ப நலப்பணிக்குழு செயலர் அருள் சகோதரி அமலா ராணி அவர்களே, இன்றைய நாளிலே கருத்துரை வழங்க வந்திருக்கக்கூடிய அருள் பணியாளர் ஜெயசீலன் அவர்களே, இந்த விழாவிற்கு இருக்கக்கூடிய மறை மாவட்ட பொருளாளர் அருள் பணியாளர் சாம்சன் ஆரோக்கியதாஸ் அவர்களே, இன்றைய விழாவின் கதாநாயகர்களாக கதாநாயகிகளாக விழாவை சிறப்பிக்க வந்திருக்கக்கூடிய வெள்ளி விழா பொன் விழா தம்பதியினரை, கூடியிருக்கக்கூடிய அன்புக்குரிய சகோதரிகளே சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் இனிய நாமத்தில் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் முதற்கண் உரித்தாக்குகின்றேன். நமது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் குடும்பம் பற்றிய ஒரு ஆயர் மாமன்றத்திற்கு பிறகு அன்பின் மகிழ்ச்சி என்ற ஒரு திருத்தூது ஊக்க உரை எழுதியிருக்கின்றார்கள். அந்த திருத்தூது ஊக்க உரையிலே முதலாம் எண்ணிலே அவர் குறிப்பிடும்போது திருமணத்தின் மகிழ்ச்சி திருச்சபையின் மகிழ்ச்சி என்று குறிப்பிடுகிறார். தந்தை அன்பரசன் சொன்னது போல நீங்களெல்லாம் இல்லை என்று சொன்னால் திரு அவை இல்லை. ஆகவே ஒரு சமுதாயத்தின் திருச்சபையின் அடிப்படை அலகாக அடிப்படை கூறாக இருப்பது குடும்பம். ஆகவே அத்தகைய குடும்பத்தை நீங்கள் இருபத்தைந்து ஆண்டுகளாக ஐம்பது ஆண்டுகளாக சீரும் சிறப்புமாக வாழ்ந்து காட்டியிருக்கிறீர்கள். ஆகவேதான் உங்களை உளமாற வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் நமது மறை மாவட்டத்தில் வெள்ளி விழா பொன் விழா கொண்டாடுகிற தம்பதியினரை வாழ்த்துகிற போது இன்னும் அதிக உத்வேகத்துடன் உங்களது குடும்ப கடமைகளை பொறுப்புகளை நீங்கள் நிறைவேற்ற அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை உணர்த்துவதாக இந்த விழா அமைந்திருக்கிறது. திருத்தந்தை அவர்கள் மீண்டுமாக அந்த திருத்தூது ஊக்கோரையிலே சொல்லுகிற போது இன்றைய சமுதாயத்திலே எவ்வாறு பல குடும்பங்கள் பல்வேறு காரணிகளினால் பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறது என்பதையும் அடிக்கோடிட்டு காட்டுகிறார். குடும்பங்களில் பிரச்சனை இருக்குதா இல்லையா? இருக்குது. உங்க குடும்பங்களில் குறைவா இருக்கும், கடவுளுக்கு நன்றி. ஆனால் இன்று உருவாகி கொண்டிருக்கிற புதிய குடும்பங்களிலே பல சிக்கல்கள், உறவு பிரச்சனைகள் இருப்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். திருத்தந்தை என்ன சொல்றார்னா, இவ்வாறு இருக்கக்கூடிய இந்த குடும்பங்களை நாம் பேணி பாதுகாக்க வேண்டியது ஒட்டுமொத்த திரு அவையின் கடமை என்று சொல்லுகிறார். அந்த கடமை யார் நிறைவேற்றுவா அப்படின்ற திருத்தந்தை சொல்லுகிற போது சாமியார் சிஸ்டருங்க இல்லை, ஏன்னா சாமியார் சிஸ்டர்களுக்கு குடும்ப வாழ்வின் எல்லா பிரச்சனைகளும் தெரியுமான்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி. ஆனால் இவ்வாறு திருமணத்திலே வெள்ளி விழா பொன் விழா கண்டு தங்களது வாழ்வை ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக கொண்டிருக்கக்கூடிய தம்பதியினர் அந்தந்த பகுதியில் வாழக்கூடிய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு உதவி செய்யக்கூடிய பொதுநிலை தலைவர்களாக உருவாக வேண்டும் என்பது திருத்தந்தையின் அறைகூவலாக இருக்கிறது. ஆகவே பிரியமானவர்களே, இந்த வெள்ளி விழா பொன் விழா நாளிலே உங்களை உளமாற வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். ஆனால் உங்களது கடமை உங்கள் குடும்பத்திற்கு மட்டுமல்ல, நீங்கள் இருக்கக்கூடிய பங்கில், நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய அன்பியங்களில், நீங்கள் வாழும் தெருவில் சிரமத்தில் இருக்கக்கூடிய, பிரச்சனையில் இருக்கக்கூடிய குடும்பங்களை இனம் கண்டு அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். எல்லாரும் உதவி ஏற்றுக்க கூட மாட்டாங்க. ஆனால் நீங்கள் அவர்களோடு உடன் பயணித்து அவர்களது இந்த இக்கட்டான வேளையில் உதவிக்கரம் நீட்டுகிற பொழுது அவர்களும் தங்கள் குடும்ப வாழ்வின் கடமைகளை, உரிமைகளை சிறப்பாக வாழ்வதற்கு நிச்சயமாக அது ஒரு தூண்டுகோலாக அமையும். ஆகவே இந்த நாளிலே இங்கு வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன், உங்களுக்காக ஜெபிக்கிறேன். தொடர்ந்து நீங்கள் இந்த கருத்தமர்விலும் திருப்பலியிலும் பங்கேற்று இறைவனுடைய ஆசிரை நிறைவாக பெற்று இன்னும் புதிய உற்சாகத்துடனும் உத்வேகத்துடனும் உங்கள் திருமண வாழ்க்கை பயணத்தை அமைத்துக் கொள்ள உங்களை வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு வாழ்த்து சொல்ல பொருளாளர் தந்தை சாம்சன் ஆரோக்கியதாஸ் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய மறை மாவட்டத்தின் முதன்மை குரு அவர்களே, தமிழக ஆயர் பேரவையின் குடும்ப நலப் பணிக்குழுவின் பொதுச் செயலாளர் அருள் சகோதரி அமலராணி சிஐசி அவர்களே, இந்த நாளின் நிகழ்வுகளை ஒருங்கிணைத்து சிறப்பாக மறை மாவட்ட அளவில் பொன்விழா வெள்ளி விழா தம்பதியரை ஒருங்கிணைத்திருக்கின்ற நம்முடைய மறை மாவட்டத்தின் குடும்ப நலப்பணிக்குழுவின் செயலரும் சட்டப்பணிக்குழுவின் செயலருமான அருள் தந்தை ஏ டி அன்பரசன் அவர்களே, கருத்துரை வழங்க வந்திருக்கின்ற தந்தை பால் ஜெயசீலன் அவர்களே, இந்த நிகழ்வுகளை எல்லாம் ஒளிப்பதிவு செய்யக்கூடிய தந்தை ஜே ஆண்டனிசாமி அவர்களே, இங்கு வந்திருக்கின்ற பொன்விழா வெள்ளி விழா தம்பதியரே, உங்கள் அனைவருக்கும் திருக்குடும்ப பெருவிழா நாளிலே வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாளிலே நீங்கள் கடவுளுக்கு சிறப்பானதொரு நன்றியை செலுத்த வந்திருக்கின்றீர்கள். கடவுள் உங்களுக்கு என்ன கொடுத்தார்? என்ன கொடுத்தார்?
இல்லறம் என்ற ஒரு அருமையான கொடையை கொடுத்திருக்கின்றார். பெரியவர்களுக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக அதை கொடுத்தார். பொன் வெள்ளி விழா கொண்டாடுபவர்களுக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு அதை கொடையாக கொடுத்தார். ஆண்டவரே, நாங்கள் இவ்வாறு தான் வாழ்ந்திருக்கின்றோம், இவ்வாறெல்லாம் நாங்கள் வாழ்ந்தோம். இன்னல்கள், இடர்பாடுகள், சவால்கள், மகிழ்ச்சியான தருணங்கள், எத்தனையோ விதமான உயர்வு தாழ்வுகளுக்கு மத்தியிலும் கூட நாங்கள் கொடுத்த வாக்குறுதியை நாங்கள் வாழ்ந்து காட்டியிருக்கின்றோம் என்று கடவுளுக்கு இன்று நீங்கள் பதில் சொல்ல வந்திருக்கின்றீர்கள், கடவுளுக்கு நன்றி சொல்ல வந்திருக்கின்றீர்கள். ஆகவே உங்கள் அனைவரையும் மறைமாவட்டத்தின் பெயரால் கரவொலி எழுப்பி பாராட்டுவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆகவே நீங்கள் கடவுள் உங்களுக்கு கொடுத்ததற்கு இதுதான் எங்களுடைய பதிலிருப்பு, இவ்வாறு தான் நாங்கள் வாழ்ந்திருக்கின்றோம், இறைவா நீர் கொடுத்த கொடைக்காக மீண்டுமாக உம்மிடமே வந்திருக்கின்றோம் என்று மறை மாவட்டத்தோடு இணைந்து இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் அகில உலக அளவிலே யூபிலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை திருத்தந்தை அவர்கள் புனித கதவை திறந்து ரோமையில் துவங்கிவிட்டார்கள். இன்று எல்லா மறை மாவட்ட தாய் ஆலயங்களிலும் பேராலயங்களிலும் இன்றைய நாளின் இந்த நிகழ்வை நடத்த சொல்லி இருக்கின்றார்கள். இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நாளிலே நீங்கள் கடவுளுக்கு நன்றி சொல்வது உண்மையிலேயே மகிழ்ச்சிக்குரிய ஒன்றாக இருக்கின்றது. ஆகவே குடும்பம் என்று சொல்லுகின்ற போது அது சமூகத்திலே முக்கியத்துவம் பெற்றதாக இருக்கின்றது. திரு அவையிலும் குடும்பம் என்பது மிகவும் தேவையான ஒரு அழகாக இருக்கின்றது. குடும்பம் இல்லாமல் திருச்சபையை நினைத்து பார்க்க முடியாது. ஆகவே நீங்கள் கடவுளுக்கு நன்றி சொல்லுகின்ற அந்த தருணத்திலே பல்வேறு தளங்களிலே பணியாற்றக்கூடியவர்களாக இருக்கின்றீர்கள். விவசாய பெருங்குடி மக்கள், பேராசிரியர் பெருமக்கள், ஆசிரியர்கள், பொறியாளர்கள், இன்னும் பல்வேறு தொழில் முனைவோர்கள் என்று உங்களை பார்த்தவுடனேயே பல தளங்களில் இருக்கக்கூடியவர்களை நாங்கள் அறிந்து கொள்ள முடிகின்றது. ஆகவே வெவ்வேறு தளங்களிலே நீங்கள் பணியாற்றக்கூடியவர்களாக இருந்தாலும் கடவுள் இத்தனை ஆண்டுகளாக உங்களை வழிநடத்தியதற்கு நன்றி சொல்வதற்கு நீங்கள் இன்னும் அதிக கடமைப்பட்டிருக்கின்றீர்கள். திருச்சபையின் வாழ்விலும் பணியிலும் குறிப்பாக நற்செய்தி அறிவிப்பு பணியிலே உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கின்ற போது உங்கள் அன்பியங்களிலும் உங்கள் இறை சமூகத்திலும் ஏன் மறை மாவட்டத்தில் இருக்கின்ற பங்கேற்பு அமைப்புகளிலும் இன்னும் கூடுதலாக சற்று சிரத்தை எடுத்து பங்கெடுப்பது உங்களை போன்ற எடுத்துக்காட்டான தம்பதியருடைய முயற்சியால் இன்னும் எங்களுடைய பணிகளை சிறப்பாக ஆற்ற முடியும் என்பது எங்களுக்கு தெளிவாகின்றது. ஆகவே இந்த நாளிலே உங்களுடைய நன்றி செலுத்துகின்ற நிகழ்விலே நாங்களும் மகிழ்ச்சியோடு பங்கெடுக்கின்றோம். உங்கள் குடும்பத்திற்காக கடவுளுக்கு நன்றி கூறுகின்றோம். உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கின்ற போது திருச்சபையின் நற்செய்தி அறிவிப்பு பணிகளிலே பங்கேற்பு அமைப்புகளிலே நீங்கள் பங்கெடுக்க உங்களுக்கு வேண்டுகோளாகவும் அதே நேரத்தில் உயரிய அழைப்பாகவும் கொடுத்து இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி அமர்கின்றேன். நன்றி.
தொடக்க அரங்கை துவங்கி வைத்து நம்முடைய மறைமாவட்டத்தின் முதன்மை குருவிற்கும் பொருளாளர் தந்தைக்கும் நம்முடைய நன்றிகள்.